தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். ஆண்டவனே துணைதான், ஆண்டவனை தவிர்த்து வேற எதுவுமே இல்லைங்கிறதும் ரிஷபம் தான். புரட்சிகரமான முடிவுகளை எடுக்க தெரிஞ்சவங்க, எதுவுமே மூடி மறைச்சு பேச தெரியாதுப்பா. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை, நேர்மை, இதை வெளிப்படையா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இதனால் நமக்கு கஷ்டம் வருதோ இல்ல மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு அந்த உண்மையை பேசி ஊசி போட்ட மாதிரி வலியை தாங்கிட்டு போயிடலாம்ப்பா. அதை மறைச்சு பொய் பேசி அதற்கு ஒரு பொய் பேசி நம்ம இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போனோம், கடவுள் நம்மளை மன்னிப்பாரா, பெரிய தண்டனை கொடுத்துருவாருப்பா. இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வந்தான் எல்லாமே அப்படின்னு வாழ்க்கையில எவ்வளவோ அடி மட்டத்துல வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, உண்மையா உழைச்சு ஒரு வாய் கஞ்சி குடிச்சாலும் பரவாயில்ல, நிம்மதியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனா உங்களுக்கு நிம்மதிங்கிறது ஒரு நாளாவது இருந்திருக்கா? எப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கீங்க? ரிஷப ராசிக்காரங்க எப்பதான் நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. சுக்கிர பகவான ராசிக்கு அதிபதியா வச்சிருக்கோம். எல்லாரும் சொல்றாங்க, ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லபடியா இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். ஏன்னா அசுரர்களுடைய தலைவன் இவர். ஒருத்தர் வந்துட்டு நல்ல நிலையில இருந்தாலே போதும், சகல விதங்கள்லயுமே வந்து மேம்பாடு உண்டுன்னு சொல்றோம் இல்லையா? ஆனா ரிஷபத்துக்கு அவரே அதிபதியா இருந்து என்ன பிரயோஜனம்? மத்தவங்களுடைய கண்ணுக்கு அப்படிதான் இருக்கு. அவனுக்கெல்லாம் என்னடா குறை, ஜாலியா இருக்கான், எல்லாமே கிடைச்சிருக்கு, இவளுக்கெல்லாம் என்ன குறை, எல்லாமே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சொத்து பத்து, அப்படிப்பட்ட ஒரு நகை நட்டு, அடடா அங்க சொத்து வாங்கியிருக்காங்க, இங்க சொத்து வாங்கியிருக்காங்க, என்னங்க என்ன கொஞ்சம் அமைதியா தான் இருங்களேன் ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய வடிவேலோட காமெடி நமக்கு செட் ஆகும் போல. ஏங்க ரிஷபராசிக்காரங்க இப்படி நம்மளை வந்து புரளி பேசுறதுக்கும் ஒரு நியாயம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. பேசி தொலைங்க. ரிஷபத்துடைய மனநிலையே இப்படிதான் இருக்கு.
உங்களுக்கு பேசுறதுனால சந்தோஷமா பேசிட்டு போங்க, அவ்வளோதானே. இந்த வீடியோ பதிவுல சுக்கிர பயிற்சியோட பலன்களை பத்தி பார்க்க போறோம்ங்க. சுக்கிர பயிற்சி, சுக்கிர பகவான் 21/8/2025 தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் 14/9/2025 வரை கடக ராசியில பயணிக்க போறார். சுமார் 25 நாட்கள் அவர் கடக ராசியில இருந்து பலன் கொடுப்பார். பொதுவா சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது 12 ராசிகளையும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவில் சுக்கிரன் மேஷ ராசிக்கு கொடுக்க போகும் நற்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஆகியவற்றை பத்தி பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களே, சுக்கிர பயிற்சியால என்ன பலன்? அதாவது சுக்கிரன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அங்கிருந்து அதாவது மிதுனத்திலிருந்து கடக வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போறார். இந்த சுக்கிரன்கிறது உங்க ராசிப்படி யாரு அப்படின்னா உங்க ராசி அதிபதி. அதாவது சுக்கிரன் ரிஷபத்துடைய அதிபதி. அதே சமயத்துல ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போறார். அப்போ சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அப்போ இந்த காலகட்டத்துல உங்க முயற்சிகள் அத்தனையும் பலித்தமாகும். கடந்த சில மாதங்களாக எதையெல்லாமே செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்துல எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ தைரியம் வீரியம் பெருகும். அந்த சுக்கிரனோட புதன் சேர்ந்திருக்கிறார். அந்த புதன்கிறது தனாதிபதி. அப்போ தனாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்திருக்காருங்க. அப்ப பணம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா சுக்கிரனாலே கையிருப்பு, பணக்காரகன் அல்லவா? அவர் தனஸ்தானத்தின் அதிபதியான புதனோடு சேர்ந்து 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்போ நிச்சயமா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் தனம் வந்து சேரும். அதே சமயத்துல 3ஆம் இடம் என்பது ஒப்பந்தத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நிறைய ஒப்பந்தங்கள் போடுவீங்க. தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீடு வாங்குவதற்கான ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கான அமைப்புள்ள ஒரு காலகட்டம் ரிஷபத்திற்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா வீட்டுக்கு காரக கிரகம் தான் சுக்கிரன். அப்போ வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கார்ல, அது மனதை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 3ஆம் இடம் தான். அப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஆழமாக விதைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதற்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலமாகவும் அமையும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக, அதுவும் குறிப்பா அரசு சார்ந்த விஷயத்துல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வீட்டுக்காக ஒப்பந்தங்கள் போடுவீங்க. அதாவது விற்பனை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்க போகுது. அதாவது புதனோடு சேர்ந்திருக்கிறார் அல்லவா, தன்னுடைய புத்தியையும் அறிவையும் வைத்து செய்யக்கூடிய கன்சல்டன்சி, கமிஷன் பேஸ்ட் இந்த மாதிரி துறையில இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்திற்கு சூப்பரான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 3ல இருக்காருங்க. அப்ப விற்பனை ஆகுமா? சுக்கிரன் வீட்டுக்காரகன் இல்லையா? அப்போ வீடு விற்பனை. அப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுடைய புத்தியால, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால ஒரு விற்க முடியாத நிலத்தையும் விற்கக்கூடிய அந்த மதிநுட்பம் இந்த காலகட்டம் உண்டுனே சொல்லலாம். அப்போ ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்க போகுது, விற்பனையாக போகுது. அங்க புதன் இருக்கிறார், புத்திசாலித்தனத்தோடு விற்பனை செய்வீங்க. நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானோட விற்பனையாக கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ரிஷபத்துக்கு அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா அதே சுக்கிரன் தான் அவங்களுக்கு 6க்குரியவன். அப்போ வேலையை கொடுப்பான். 6க்குரியவன் 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ வேலை இல்லாத ரிஷபத்திற்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய முயற்சியால, உங்களுடைய தன்னம்பிக்கையால நிச்சயமா வேலை கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடியது. அப்போ 6க்குரியவன் தனக்கு 10 என்கின்ற தொழில் வேலை, அப்போ தொழிலையும் வேலையும் அமைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம். ஆனா அதே சமயத்துல இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பகவான் 21/8/2025 23/8/2025 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா குருவனுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அந்த குரு இப்போ எங்க இருக்கார்னா ரிஷபத்துல இருக்கார். அதாவது 2ஆம் இடத்துல இருக்கார். அங்க குருங்கிறது 8க்கும் 11க்கும் உரியவன். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்று தரக்கூடிய ஒரு வழியோடு சேர்ந்து இது நடக்கல, அது நடக்கல, இது நடக்க மாட்டேங்குது, பணம் கொடுத்த இடத்துல திரும்பி வர மாட்டேங்குது, ஏதோ ஒரு அழுத்தம் பிரஷரோட அது நடக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு திடீரென்று நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 3 நாட்கள் நிச்சயமா நடக்கும். லாபாதிபதியும் அவரே அல்லவா? அப்போ தனத்தை கொடுப்பார், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், குடும்பம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது நல்ல சுபகாரியங்களை செய்வதற்கு உண்டான அடித்தளம் போடக்கூடிய தன்மை இதெல்லாமே சிறப்பு பெறும். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் 24/8/2025 3/9/2025 வரை பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பயணம் பண்றார். இந்த பூசம் என்பது சனி பகவான். இந்த சனி என்பது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதுவும் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாங்க. 9க்கும் 10க்கும் உரியவன். அப்போ அந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியால ஒரு பாக்கியத்தையும் ஒரு தொழிலையும் அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலுக்கு ஒரு அடிப்படையும் இதுவரைக்கும் அமைக்கல அப்படின்னா அந்த தொழிலை அமைப்பதற்கு உண்டான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு தென்படும், உங்க கண்ணுக்கு தெரியும். தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம். ஏன்னா இந்த சனி பகவான் 11ல உட்கார்ந்திருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்துல இருக்கார். சோ இந்த காலகட்டத்துல நீங்க லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ உங்க முயற்சியால ஒரு நல்ல பாக்கியம், தகப்பனால நல்ல பாக்கியம் செய்யக்கூடிய, தொழிலால் நல்ல பாக்கியம், டிராவலிங் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அம்சங்கள், இது அத்தனையுமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆயில்ய நட்சத்திரத்துல பயணம் பண்ண போறாருங்க. அதாவது 4/9/2025 14/9/2025 வரை ஆயில்யம் அப்படின்னா புதன். அப்போ புதன்கிறது யாரு? உங்களுக்கு இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அது சுக்கிரனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்க முயற்சியால் குடும்பத்துல ஒரு நபரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள். அப்ப என்ன அந்த காலகட்டம்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். அப்போ தனம், குடும்பம், வாக்கு சிறப்பு பெறும். அழகா அற்புதமா பேசுவீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதுவுமே முடிக்க முடியல, இது நடக்கல, தனக்கு ஒரு கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு ஒரு பயத்தோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே பயம் போயிரும். கச்சிதமா தன்னுடைய காரியத்துல கண்ணாக இருந்து நிலைநாட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல புதன் அஞ்சுக்குரியவன், குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், குழந்தைகளால புகழை தரக்கூடிய, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வேலை கொடுக்கக்கூடிய, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய, ஸோ இதெல்லாம் அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் குழந்தைகளை பற்றிய என்ன ஓட்டங்கள், அவங்களுடைய ஃப்யூச்சர், அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதை பற்றிய என்ன ஓட்டங்கள் உங்க ஆழ் மனதில் அதிகமாக ஓடக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், இதுல எல்லாம் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். அழகு சம்பந்தப்பட்ட துறை, கலைத்துறை, வெளிநாட்டில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ ஆக மொத்தத்துல இந்த sukkira peyarchi இந்த ரிஷபத்திற்கு நன்மையை கொடுக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்ல தகவல்களை கொடுக்கக்கூடிய, வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகள் தரக்கூடிய, ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்துல சிறப்பு கொடுக்கக்கூடிய, தொழில் சார்ந்த விஷயத்துல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சுக்கிர பயிற்சியாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆவணி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 16/9/2025, அதாவது செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி. அவர் வந்து பிறந்திருக்கார் இல்லைங்களா, அவரோட பிறந்த நாள் வந்து வருது. அதாவது உங்க ராசி அதிபதியினுடைய பிறந்த நாள். அப்போ யாருக்கெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தன்னை பற்றிய சிந்தனைகள் தான் உயர்வடைய வேண்டும், அல்லது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும், அதாவது சுக்கிரனால பாதிக்கப்பட்டிருக்கவர்கள் அல்லது சுக்கிரனுடைய புத்தி நடந்து கொண்டிருக்கின்றவர்கள், சுக்கிரனால சில தோஷங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைபட்டு கொண்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க நினைச்சது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது நடக்கும். அதே போல இந்த சுக்கிரனுடைய ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் வலு பெறுவதால் உங்களின் செயல் சிந்தனையில் தெளிவு பிறக்கும். பெரிய லட்சியத்தை குறிவைத்து அதை எளிமையாக அடைவதற்கான சூழலும் இந்த காலத்துல உருவாகும். தைரியம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி பொங்கும், தடைப்பட்ட ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். சமூகத்துல உங்கள் மதிப்பு அந்தஸ்து உயரும். உங்களின் செயல்பாட்டுக்கு புகழ் பாராட்டு குவியும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு ஆகியவற்றில் சிக்கி தவிர்த்தவர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இருக்கும். இதுவரை எதிர்ப்பு தெரிவித்து பகையாளியாக இருந்தவர்கள் உங்கள் நண்பர்களாக மாறுவாங்க. எதிர்ப்புகள் முற்றிலும் நீங்கும். கடனால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் தவிடுபொடியாகி பொருளாதாரம் உயரும். உடல்நல பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தவங்களுக்கு நிவர்த்தி ஏற்பட்டு ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். நீண்ட காலமாக வாங்க நினைத்த வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புள்ளது. வாகனம் வாங்குவதற்கு இது மிகவும் சரியான காலகட்டம். உங்களின் நீண்ட நாள் கனவான சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சிகளும் வெற்றிகரமாக நிறைவேறும். வாடகை வீடு என்ற நிலை மாறி பிரம்மாண்ட வீட்டுக்கு அதிபதியாக மாற போறீங்க. ஆடம்பர வாழ்க்கைக்கு எதிர்பார்த்த பொருள்கள் ஒவ்வொன்றாக வாங்குவீங்க. பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்களால சாதகமான பலன்கள் உண்டாகும். காதல் உறவுல மகிழ்ச்சி ஏற்படும். காதல் உறவு திருமணத்துல வெற்றிகரமாக முடியும். பொருளாதாரத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். தொழில முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த மாற்றங்களை செய்வீங்க. பெண்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கு. உணவு, விடுதி, அழகு சாதனம், ஜவுளி சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்லதா இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் புகழ் பெயர்ல உச்சம் தொடுவீங்க. புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கும். விளையாட்டு துறைகள்ல பல்வேறு சாதனைகளை படைப்பீங்க. சொகுசு வாழ்க்கைக்கு எந்த குறையுமே இருக்காது. மனதில் இருந்த பாரங்கள் குறைந்து நிம்மதியான பலன்களை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் சிறு தோய்வு கூட இல்லாமல் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புள்ளது. இருப்பினும் ஆண் பெண் உறவில் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. இது பொது பலன்தான். இருப்பினும் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் உங்களின் தசாபுத்தி, கோச்சார கிரகங்களின் பலன்கள் ஆகியவற்றை பொறுத்தும் இதுல சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கலாங்க. ஆனா முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. முக்கியமா ஒரு 80% வந்து உங்களுக்கு இது பொருத்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 20% மற்றும் சிறிது மாற்றத்தை கொடுக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.